Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், ரூத் 3:11. மகளே, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். கர்த்தர் இந்த நாளிலே நம் ஒவ்வொருவரையும் பார்த்து பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன் என்று நமக்கு வாக்குத்தத்தம் தருகின்றார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, நம் வாழ்விலே பல காரியங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். பல காரியங்கள் இன்னும் நிறைவேறாமலே இருக்கலாம். பல காரியங்கள் தாமதித்துக் கொண்டிருக்கலாம். எதை பற்றியும் கவலைப்படாமல் கர்த்தரிடம் ஜெபத்திலே எடுத்து செல்லுங்கள். அப்பொழுது அவர் ஏற்ற வேளையிலே நம்மை ஆசீர்வதித்து நமக்கான அந்த காரியங்களை நிச்சயமாகவே நிறைவேற்றி தீருவார். நம் வாழ்விலே விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணும்படியாக கர்த்தரை சார்ந்து வாழ பழகி கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, அவர் நம்மை பார்த்து பயப்படாதே என்கின்றார். எந்த காரியத்தை குறித்தும் நாம் பயப்படவோ கலங்கவோ தேவையில்லை. ஏனென்றால் நிச்சயமாகவே நமக்கு வேண்டியபடியெல்லாம் கர்த்தர் செய்வார். இப்படியாக வாக்குரைத்த தேவன் வாக்கு மாறாத தேவன், அப்படியே நிறைவேற்றி தீருவார். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு அவருக்கென்று சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ நம்மை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். நீர் எங்களை பார்த்து பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன் என்று சொல்லி எங்களை நீர் உற்சாகப்படுத்துவதற்காக நன்றி கர்த்தாவே. உம்மீது நாங்கள் முழு நம்பிக்கையை வைக்கின்றோம். எங்கள் வாழ்விலே இன்னும் பல காரியங்கள் நடைபெற உள்ளன. அவைகள் ஒவ்வொன்றையும் உம்முடைய பாதத்திலே நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். நீர் ஏற்ற வேளையிலே உமது தயவுள்ள சித்தத்தின்படி எங்களுக்கு அருளி செய்து எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.